Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
நடிகர் அஜித் குமார் இப்போ துபாயில நடைபெற்றிருக்கக்கூடிய 24 H ரேஸ்ல தன்னுடைய டீமோட கலந்துக்கிட்டாங்க. தன்னுடைய படங்களையும் முடிச்சுட்டு ஏற்கனவே திட்டமிட்டபடி இதுல கலந்துகிட்ட அஜித் டீம் 7வது இடத்தை பிடிச்சாங்க. நடிகர் அஜித் எப்படி சில மாதங்கள்லயே உடம்பு எடையை குறைச்சு ரொம்ப ஸ்லிம்மா மாறினாங்க அப்படின்ற கேள்வி எல்லார் மத்தியிலுமே இருக்கு. இந்த நிலையில பிரபல பத்திரிகையாளர் பிஸ்மி அஜித்தோடைய உடம்பு எடை குறித்து வெளிப்படையாக பேசியிருக்காரு. இதுல கார் ரேஸ்ல கலந்துக்க தன்னோட வெயிட்டை வந்து குறைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ண அஜித் தொடர்ந்து 3 மாதமா உணவு எதுவுமே எடுத்துக்காம வெறும் வெந்நீர் மட்டுமே குடிச்சிட்டு இருந்திருக்காரு. அப்பப்போ உடம்புக்கு சக்தி வேணும் அப்படின்றதுக்காக புரோட்டீன் பவுடர்ஸ், விட்டமின்ஸ் டேப்லெட் இதை யூஸ் பண்ணியிருக்காரு. இதனாலதான் குறைந்த காலத்துல இந்த அளவுக்கு உடம்பு எடையை அஜித்தால குறைக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஜித் உடம்பு எடை பத்தி பத்திரிகையாளர் பிஸ்மி பேசின விஷயம் தற்போது ரசிகர்கள் மத்தியில கவனத்தை ஈர்த்திருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.